ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பலாப்பழம் தான். பலாப்பழம்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது பண்ரூட்டி பலா தான். ஏன்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து டெய்லி ஒரு ஏரியாவில் வாக்கிங் போயிட்டுருக்கும்போது அங்கே வந்து அந்த பலாப்பழங்களை பார்த்துட்ருப்பேன். ஏன்னா அது வந்து பெரிய பெரிய சைஸாக இருக்கும். அதை கட் பண்ணி உரித்து பார்க்கும்போது அந்த சொலைங்களுமே பெரிய பெரிய சைஸாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் ஒரு நாள் இதை வந்து நம்ம வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நாள் போய் பார்த்து வாங்கிட்டு வந்தப்போ ஒவ்வொன்றையும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி எப்படி இருக்குது அப்படின்றத தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். சிலது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு நான் சாப்பிட்ட பழங்களை. சிலது நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. சிலது நல்ல பெரிய சைஸாக இருந்துச்சு. சொலையே வந்து பயங்கர பெரிய சைஸாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரிக்கு அந்த சீடுமே பார்த்திங்கன்னா இதுலேருந்து வித்தியாசப்படும். பயங்கர பெரிய சைஸாக இருந்துச்சு. சரின்னா அதனால் தனித்தனியாக நான் பிரித்து ஒவ்வொரு பாட்லேயும் ஊண்டி வச்சு பார்க்குறேன், எப்படி வளருது, அடுத்தடுத்த ஸ்டேஜில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது நல்லா வளர்ந்த பின்னாடி இதை ஒரு தோட்டத்தில் வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இது இந்த பலாப்பழம்லாம் என்ன எங்கேருந்து வருதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது பண்ரூட்டி பலா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குது இதோட க்ரோத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இதை மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் யாராவது பழங்களை பார்க்கும்போது பெரிய சைஸாக இருக்க போகும்போது பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நம்மளும் வாங்கி தோட்டத்தில் எப்படியோ வச்சுருந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறதுக்கு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது.